டீம் இந்தியா ஜெயிக்கணும் ஃபைனலில் பாகிஸ்தான் வீரர்கள் முழுவதும் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா அவங்க சொன்ன பாயிண்டை வந்துட்டு ஒபே பண்ணியிருக்காங்க டீம் இந்தியா. அண்ட் நியூசிலாந்து சொன்ன மாதிரியும் செஞ்சுருக்காங்க. இந்திய டீம் மேலே ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு இந்த சாம்பியன் ட்ராஃபி என்னன்னா, எல்லா டீமும் ட்ராவல் போயிட்டு வராங்க. இப்போ பாகிஸ்தானில் ராவல்பிண்டி அண்ட் லாகூர் இருக்குது. சேம் டைம் பார்த்தீங்கன்னா துபாய், இந்தியாவோட ஃபைட் பண்ணும்போது துபாய் வராங்க, துபாயிலேருந்து பாகிஸ்தான் போகிறாங்க. இப்படி ட்ராவல் பண்ணி சர்வைவர் பண்ணி தான் ஃபைனல் வராங்க நியூசிலாந்து. ஆனால் இந்தியா அப்படி இல்லைங்க. அதாவது பாகிஸ்தானில் சேஃப் அண்ட் செக்யூர் காரணம் இல்லாத காரணத்தினால் ஒரே வென்யூவில் இருக்காங்க துபாயில். ஓகேவா, எந்த ட்ராவலுமே கிடையாது. இது ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ்னு எல்லா டீம் வீரர்களும் குற்றம் சாட்டியுள்ளார்கள். ஓகே, இந்த சூழலில் வந்துட்டு அதாவது இந்தியா இந்த சாம்பியன் ட்ரோஃபியை வின் பண்ணால் அது நூறு சதவீதம் கரெக்டாக இருக்காது அப்படின்னு எல்லாருமே பாகிஸ்தான் வீரர்கள் உள்பட டேவிட் மில்லர் உள்பட சான்ட்னர், நியூசிலாந்து வீரர்கள் அனைவருமே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இது இந்திய டீமுக்கு ஓவரால் பார்த்தீங்கன்னா மைண்ட் செட் கொலாப்ஸ் ஆயிடுச்சு என்றே சொல்லாங்க. ஏன்னா அப்போ வந்துட்டு நம்ம திறமையில வின் பண்ணலையா, இந்த மாதிரி நமக்கு சாதகமான சட்டத்தை வளைச்சிக்கிட்டதுனால தான் நம்ம ஜெயிச்சோமா, இது வந்துட்டு அவங்க மனசுக்குள்ளேயும் ஓடி இருக்கு. ஐசிசியிடம் நியூசிலாந்து இந்த மூணு நாள் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. துபாயிலிருந்து வேற வென்யூக்கு ஷிஃப்ட் பண்ணுங்க. ஏன்னா இந்த துபாய் வென்யூல நாலு ஸ்பின்னரை வச்சு ப்ளே பண்றாங்கன்னா இவங்களுக்கு இந்த ஆடுகள தன்மையை நல்லா புரிஞ்சு வச்சிருக்காங்க. இங்க வந்துட்டு இந்தியா வின் பண்ண முடியாது, ஃபைனல் வந்துட்டு சப்புன்னு முடிஞ்சதுன்னா ஆர்வம் இருக்காது, பரபரப்பா பேச பண்ணணும்னா வேற வென்யூக்கு ஷிஃப்ட் பண்ணுங்க, இல்லைன்னா நாங்கள் நாடு திரும்புகிறோம், அதாவது தெரிந்தே தோக்குறதை விட தெரியாம தோக்குறது எவ்வளவோ பெட்ரு அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. பட் ஒரு வழியா அதாவது நியூசிலாந்து ஒரு மிகப்பெரிய மீட்டிங் போட்டிருந்தாங்க, எங்களுக்கு வேற வென்யூ வேணும்னு. பட் அதற்கு வந்துட்டு செவி சாய்த்துள்ளார்கள் என்று சொல்லாங்க. குறிப்பாக கேப்டன் rohit sharma அண்ட் virat kohli என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, ஆமாங்க இவங்க சொல்றது சரிதாங்க, அதாவது ஏழு டீமுக்கு ஒரு நியாயம், எங்களுக்கு வந்துட்டு தனி ஸ்பெஷலாக வந்துட்டு செய்கிறது இந்த அணுகுமுறை வந்துட்டு தவறு தான். அதாவது நாங்கள் ஃபைனல் வந்துட்டோம், ஓகே, அதுவே எங்களுக்கு வந்துட்டு சந்தோஷம்தான். நாங்கள் வேணும்னே இதை பண்ணலை, பாகிஸ்தானில் சேஃப் அண்ட் செக்யூர் கா இல்லாத காரணத்தினால்தான் இந்த மாதிரி ஒரு முடிவை ஐசிசி எடுத்திருந்தாங்க. இருந்தாலும் அதாவது பல ட்ராவல் பண்ணிட்டு நியூசிலாந்து வந்துட்டு ஃபைனல் வந்திருக்காங்க, அவங்கள சாட்டிஸ்ஃபைட் பண்ணணும் முத, அதுதான் வந்துட்டு கிரிக்கெட்டுக்கு அழகு. கிரிக்கெட் ஒரு ஜென்டில்மேன் கேம்னு சொல்றாங்க இல்லையா, ஜென்டில்மேனா டீம் டீம் இந்தியா நடந்திருக்காங்க என்று சொல்லாங்க. நியூசிலாந்து சொல்ற மாதிரி இந்த துபாயில் வென்யூ செட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா, நேற்று முழுவதும் நியூசிலாந்து வீரர்கள் சொன்ன மாதிரியே இந்த ஆடுகளத்தை வந்துட்டு செட் பண்ணியிருக்காங்க. இப்போ உங்களுக்கு நூறு சதவீதம் சாட்டிஸ்ஃபைடு தானே, இப்போ இந்த ஆடுகளத்தில் நாங்கள் விளையாடலாம்ல அப்படின்னு பொறுமையாக இந்திய வீரர்கள், இந்திய டீம் மேனேஜ்மெண்ட், ஐசிசி கேட்ட பிறகு தான் ஓகே பண்ணியிருக்காங்க. இந்த சூழலில் பாகிஸ்தான் வீரர்கள் சொன்னதையும் கேட்டிருக்காங்க. பாகிஸ்தான் வீரர்கள் அக்தர், இன்சமாம் உல் ஹக், பாபர் அசாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு வென்யூவில், அதாவது துபாயில் அவங்க சொந்த வென்யூ மாதிரி ஆகிப்போச்சு, அப்படி எந்த சலுகையுமே யாருக்குமே கொடுத்ததில்ல. மிகப்பெரிய மினி உலக கோப்பையில் இது வந்துட்டு அவங்க வின் பண்ணுறது வெற்றியாகவே பார்க்கப்படாது, வேற வென்யூக்கு மாற்றிட்டு ஃபைனல் மோத விடுங்கன்னு பாகிஸ்தான் வீரர்களும் சொல்லியிருந்தாங்க. இப்போ பாகிஸ்தான் வீரர்கள் சொன்னதையும் ஓகே பண்ணதுனால இந்தியாவோட இந்த தில்னஸ் முடிவுக்கே டெஃபினட்டாக, ஏன்னா இந்திய கட்டுப்பாட்டில் தான் கிரிக்கெட்டே இருக்குது. அவங்க நினச்சா வந்துட்டு ஒரே வெண்ணியில் வச்சு மேட்சை முடிச்சிடலாம். ஆனால் இவங்க சொன்னதுக்கெல்லாம் ஓகே பண்ணி அதை அக்செப்ட் பண்ணி நியூசிலாந்து சொன்ன மாதிரி ஆடுகளத்தை செட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. இந்த ஜென்டில்மேன் தன்மை எங்களுக்கு பிடிச்சிருக்கு. இந்த ஒரு குணத்துக்காகவே டீம் இந்தியா வந்துட்டு இந்த ஃபைனலை வின் பண்ணணும். மேலும் இந்திய டீமில் திறமையான வீரர்கள் இருக்காங்க. கோலியை தாண்டி, வருணை தாண்டி அண்டு ரோஹித் சர்மாவை தாண்டி நியூசிலாந்து வந்துட்டு சாம்பியன் ட்ராஃபி ஃபைனலை வின் பண்ணிட முடியாது. அதாவது கங்குலி, சச்சின் தவிர வந்துட்டு rohit sharma, virat kohli பண்ண மாட்டாங்க. டெஃபினட்டாக டீம் இந்தியாவுக்கே இந்த சாம்பியன் ட்ராஃபி வந்து சேரும் இந்த ஜென்டில்மேன் குணத்தால் என்று மிகப்பெரிய லெவலில் இந்தியாவுக்கு சல்யூட் பண்ணியிருக்காங்க அக்தர், இன்சமாம் உல் ஹக், பாபர் அசாம் அண்டு அஃப்ருடி என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. நியூசிலாந்துக்கு ஏற்றவாறு ஆடுகளத்தை செட் பண்ணியிருக்காங்க. அவங்கள சாட்டிஸ்ஃபைட் பண்ணுற விதமாக இது நமக்கு டேஞ்சர் ஆகுமா இல்லை சாதகமாகுமா, உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறாங்க. அது என்ன ப்ரோ, சச்சின் கங்குலி தவிர வந்துட்டு இவங்க செய்ய மாட்டாங்கன்னு சொல்லியிருந்தீங்கன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தில் India New Zealand champion trophy final மோதுனாங்க. அப்போ வந்துட்டு மிகப்பெரிய ஜாம்பவான்கள் இருந்தும் கோட்டை விட்டாங்க. ஓகேவா, அந்த தவிர மிஸ் பண்ண மாட்டாங்க. இருபத்தஞ்சு வருடத்துக்கு அப்புறம் அந்த பகையை தீர்ப்பார்கள் என்றும் பாகிஸ்தான் வீரர்கள் இந்தியாவுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.